இந்த வழக்கு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற நீதவான் ஜே பி ரஞ்சித்குமார் முன்னிலையில் மீள இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முறைப்பாட்டாளர் சார்பில் சட்டத்தரணி முஹைமின் காலித் மற்றும் சட்டத்தரணி முபாரக் முஅஸ்ஸம் ஆகியோர் ஆஜராகினர்.
கௌரவ சட்டமா அதிபர் அவர்களினால் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே இவ்வழக்கானது கிடப்பிலிடப்படுமாறு மேற்கொள்ளப்பட்ட கோரிக்கைக்கு இணங்க இவ்வழக்கானது கிடப்பிலிடப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட விடயமானது எவ்விதமான காரணங்களும் இல்லாமல் கிடப்பிலிடப்பட்டு இருப்பதை காரணம் காட்டி நாங்கள் மேற்கொண்ட விண்ணப்பத்தை மிக கவனமாக பரிசீலனை செய்த கௌரவ களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்ற கௌரவ நீதவான் அவர்கள் இவ்வழக்கானது முறைப்பாட்டாளர் தான் தனக்கான நீதியை தேடி வந்து நீதியை பெற்றுக்கொள்வதற்காக நீதிமன்றம் வந்திருந்த போதிலும் சட்டமா அதிபர் கிடப்பில் இடுவதற்காக மேற்கொண்ட விண்ணப்பத்தின் அடிப்படையில் இது கிடப்பிலிடப்பட்டிருப்பதானது நீதியின் அப்பாற்பட்டது என்று கூறி குறித்த இந்த விடயம் தொடர்பாக களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்துக்கும் காணாமலாக்கப்பட்டோர் அலுவலகம் மற்றும் கௌரவ சட்டமா அதிபர் அவர்களுக்கும் இந்த வழக்கிலே அடுத்த தவணையிலே ஆஜராகுமாறு அறிவித்தல் அனுப்பியிருக்கிறார். இந்த அறிவித்தலை அடுத்து குறித்த இரு இந்த வழக்கானது எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி, அதாவது ஜூலை இருபத்தி ஓராம் தேதி மீள இந்த வழக்கு அழைக்கப்பட இருக்கின்றது.
செம்மணி மனித புதைகுழி விசாரணையில் உண்மையை கண்டறிதல், சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் நீதியின் அவசியம் ஆகியவற்றை வலியுறுத்தி இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது.
உண்மையை வெளிக்கொணரவும் தடயவியல் விசாரணைகளில் சர்வதேச ரீதியில் தரநிலைகளை பின்பற்றுவதை உறுதி செய்யவும் குற்றவாளிகளை நீதிக்கு முன் நிறுத்தவும் அவசரமானதும் தீர்மானமானதுமான நடவடிக்கைகளை எடுக்குமாறு இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. மாறும் நீதி செயன்முறையின் அடிப்படையாக உண்மைக்கான தேடல் அமைய வேண்டும். இரண்டாயிரத்து ஒன்பதில் போர் முடிவடைந்த பின்னர் பதினாறு ஆண்டுகளுக்கு மேல் கடந்தும் நூற்றுக்கணக்கான தமிழ் குடும்பங்கள் பதில் தேடி அலைகின்றனர். அவர்கள் தமது காணாமற் போன உறவுகளின் நிலை தொடர்பில் கேள்விகளை எழுப்பிய வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் அடுத்தடுத்த அரசாங்கங்களின் தொடர் மௌனம் வெறும் அரசியல் தோல்வி மட்டுமல்ல, தீவிரமான தார்மீக தவறும் கூட. உண்மையை அறியாது கடக்கும் ஒவ்வொரு ஆண்டும் போரின் வடுக்களில் இருந்து நாடு குணமடைவதையும் தொக்க நிற்கும் கேள்விகளின் முடிவுகளையும் தள்ளி போட்டுக் கொண்டிருப்பதாக அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையின் குறைந்த உள்நாட்டு தடை ஆய்வு திறனும் முன்னைய புதைக்குழி விசாரணைகளை நீதித்துறை வெளிப்படைத்தன்மையின்றி கையாண்ட வரலாறுகளும் காணப்படுவதால் நம்பகமான சர்வதேச மேற்பார்வையையும் தெளிவான ஒளிவு மறைவில்லாத விசாரணை நடைமுறைகளையும் அவசியமாக்குவதாக இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.